ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends,
எல்லாத்துக்கும் ஹாப்பி Sunday.
happy Sunday.
இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம சண்டே ரொட்டீன் விளாக் வீடியோ தான் போட போகிறோம். விளாக் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆதித்தங்க என்ன பண்ணுறான்னா தூங்கிட்டு இருக்கிறான்.
ஆமா.
நேரத்தில் எந்திரிச்சிட்டான், இப்போ தூங்கிட்டு இருக்கிறான்.
ம்.
மறுபடி சாப்பாடு செய்யும்போது எந்திரிச்சிருவான், அப்புறம் வேகும்போது தூங்கிடுவான், மறுபடி சாப்பிடும்போது எந்திரிச்சுக்குவான்.
ஆமா. ம். எந்திரிச்சுக்குவா. கரெக்டா சாப்பிடும்போது தட்டெல்லாம் கொண்டாந்து வைப்போம், முழிச்சுப்பான்.
கரெக்டாக முழிச்சுக்குவான். அது உண்மையிலேயே அது சொல்கிறது கரெக்டு தான். நிறைய பேர் சொல்லுவாங்க சாப்பாடு முக்கியமாக குழந்தை முக்கியமானு பார்க்கறக்காக கடவுள் வந்து எழுப்பி விட்றாரும்பாங்க. கரெக்டாக நடக்குதுங்க. சாப்பிடும்போது எந்திரிச்சுக்குவான்.
அசந்து தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. பார்த்தா சா குக்கரு தட்டெல்லாம் கொண்டாந்து வைப்போம், கரெக்டா எந்திரிப்பான்.
ஆமாம் ஆமாம். ஆனால் நேற்று நைட்டு மட்டும்தான் முழிச்சிட்டு இருந்தான், பெட்டில் படுத்துட்டு இருந்தான்.
<laughs>
நாங்கள் நாங்கள் சாப்பிட்ற வரைக்கும் எந்த தொந்தரவும் பண்ணல.
ஆமா.
ஏன்னா காலையிலேருந்து அப்பா அம்மா சாப்பிடல சாப்பிட்டுன்னு சொல்லி விட்டாங்களாட்டுக்குது.
சாப்பிடும்போது <laughs> அவனுக்கு தெரிஞ்சிச்சாட்டுக்குது நம்ம சொல்றதெல்லாம்.
ஆமாம், அதான் தோசை சாப்பிட்டீங்கல்ல அப்படின்னு கமெண்டில் வந்தீங்கல்ல. நான் அந்த வீடியோலேயே ஒன்றரை நிமிஷம் வீடியோவே முழுசாக பார்க்காம கமெண்ட் பண்ணுறது. அந்த ஒன்றரை நிமிஷம் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், தோசை மட்டும்தாங்க சாப்பிட்டோம், மத்தியானம் சாப்பாட்டுக்கு பதிலாக தோ காலையில் சாப்பிடல, மத்தியானம் தோசை மட்டும்தான், அது குழம்பு இல்லாமல் வெறும் தோசை சாப்பிட்டோன்னு சொல்லியிருக்கோம்.
ம். சாப்பாடு காலையில இருந்து சாப் ஆமா, நாங்க தெளிவா சொல்லி தான் போட்டிருக்கோம். அந்த ஒன்றரை நிமிஷம் கூட பார்க்காம நீங்க வந்து சொல்றீங்க எங்களைய.
அதுக்குள்ளே உடனே வந்துட்டு அதான் இது தோசை சாப்பிட்டீல அப்புறம் என்ன சாப்பிடலன்ற அப்படிங்கிறாங்க.
கடவுளே.
நாட்டுக்கோழி இங்கே பாருங்க,
ஈசா ஒரு தலையை கறினா கொண்டாந்து கூட.
பயங்கரமாக நடந்துட்டு இருக்குது ஞாயிற்றுக்கிழமை. இங்கே பாருங்க, நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் ட்ரெஸ்ஸாக இருக்குது. ரத்தம் குடலுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்படியோ ஒரு கால் மணி நேரம் ஆகும், வாங்கிட்டு போயிட்டு தான் சமைக்கணும். ஒரு வழியாக எடை போட்டு வாங்கியாச்சு, முக்கால் கிலோ. இது வந்து ஐம்பது ரூபாய்க்கு ரத்தம் கவரில் இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக போராடி ரத்தம் குடல் வாங்கிட்டு வந்தாச்சு. இது வீட்டுக்கு தேவையான தக்காளி, தக்காளி ரசம் மெயின் அன்றைக்கி வைக்கணும்.
ம்.
தக்காளி ரசம் ரெசிபி போட சொல்லியிருந்தீங்க, இன்றைக்கி கண்டிப்பாக போடுறோம். அப்புறம் எண்ணெய் அரை லிட்ரு வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போதைக்கு சுத்தமாக எண்ணெய் இல்லை. இன்றைக்கி செக்கில் ஆட்டுற எண்ணெய் இன்றைக்கி போய் கண்ணு முன்னாடி நம்ம கடலப்பருப்பு வாங்கி அரைச்சி அதுலேருந்து எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறோம் அது மாதிரி ரிசல்ட் என்னென்னு. நிறைய பேர் கடையில் பாக்கெட் எண்ணெய் வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க, மணக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்.
அதில் எசன்ஸ் ஏதோ கலக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால் நான் கண்ணு முன்னாடியே அரைச்சி வாங்கிட்டு வந்துடுவோம்.
ம்.
அப்புறம் நேற்று ஒரு வீடியோ போட்டேன், கோழி குஞ்சு வாங்கும்போது ஒரு வீடியோ போட்டேன். நிறைய பேர் வந்துட்டு அதை ஏன் அவங்க இப்போ போட வேணாம்னு சொல்கிறாங்க, போடுறோம் போகிறேன்னு கேட்குறீங்களே, அவங்க எதுக்கு போட வேணாம்னு சொல்கிறான்னு அது ஒரு ரீசன் வேணும்ல. செல்ஃபோன் உடஞ்ச செல்ஃபோனை வாங்கிட்டு நீ கோழி குஞ்சு கொடுத்துருக்குறாங்க, உடஞ்ச செல்ஃபோனை வச்சு என்ன பண்ண போகிறாங்க எனக்கு தெரியல. அதனால தெரிஞ்சுவங்க ஏதாவது கமெண்ட் பண்ணுவாங்கன்னு தான் போட்டேன். உடனே அவன் பொழப்பில் மண்ணள்ளி போகிறான். அவனே நாட்டுக்கோழின்னு சொல்லி பிராய்லர் விற்றுட்டு போயிருக்கிற, அதில் ஏமாத்து வேலை இல்லையா?
ம். ம்.
நாட்டுக்கோழி நாட்டுக்கோழின்னு சொல்லி நாட்டுக்கோழி குஞ்சு யாராவது ஆறு குஞ்சு நூறுரூவாய்க்கு கொடுப்பாங்களாங்க?
ம்.
ஏமாற்றி வேலை பண்ணுறாங்க, கலர் அடித்து ஏமாத்துறாங்க. அது கெடுதலாக தெரில. நான் வீடியோ போட்டது தான் உங்களுக்கு கெடுதலாக போச்சு.
கெடுதலா போச்சு. பொழப்புல மண்ணள்ளி போடுறோன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க நாங்க அப்படி?
சரி நீங்கள் சரி நீங்கள் சொல்லிட்டுன்னு சொன்னீங்க, நல்லா தான் வியூஸ் போயிட்டு இருந்தது. பரவாயில்ல, இந்த கமெண்ட்டை பார்த்து எனக்கு சங்கடமாக இருந்துச்சு. சரி ஓகேன்னு டெலீட் பண்ணிட்டேன். சரிங்களா? சரி, இன்றைக்கி நம்ம குடல் குழம்பு ரசம் ரெசிபி. குடல் குழம்பு ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு, அதனால் ரச ரெசிபி மட்டும் போடலாம்.
ம்.
ஆதிரன் குட்டி என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க. குட்டி பையன் எடுக்கலான்ட்டு வந்தா குட்டி பையன் ஆகி போயிட்டு இருக்கிறாரு. அதனால எல்லாம் காயத்ரி க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறா. பெட்டில் வந்து இந்த இது ரப்பர் சீட்டு விரிக்க மாட்டீங்களான்னு கேட்டிருந்தீங்க. ரப்பர் சீட்டு விரிக்கிறோம். அது போக நைட் டைமில் யூரின் எல்லாம் போகிறோம். நம்ம பேம்பஸ் நைட் டைம் மட்டும் போட்டுட்ருவோம், காலையில் கழட்டிடுவோம். அப்புறம் அது போக துணி விரித்து தான் நாங்கள் படுக்க வைக்கிறோம். அதை மீறி யூரின் போனாலும் போ போகட்டு, அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, பரவாயில்ல, அது நம்ம பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் தேவையானதெல்லாம் ரெடி பண்ணலான்னு பார்த்தா காயத்ரி பரவாயில்ல, தேங்காய் இந்த வெங்காயமெல்லாம் உரிச்சு வச்சுட்டா. வெங்காயம் தாங்க மெயின் உரிக்கிறது. அது இந்த வெங்காயம் ஈஸியாக இருக்குது உரிக்கிறதுக்கு. நிறைய பேர் வந்து ரொம்ப நாள் வச்சுக்காதீங்க, அழுகி போயிருந்தேன்னு சொன்னீங்க. பாருங்கள், இந்த டைம் போகும்போது எங்கள் அம்மாவுக்கு ஒரு அஞ்சு கிலோ எட்டு போகலான்னு பார்த்தா மறந்துட்டேன். எங்கள் மாமியாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு அத்தைக்கு கொடுக்கணும். மாமியா அத்தை மா வாய் எப்படி குளருது பாருங்க. சரி ஓகே, நீங்கள் சமைக்கிற வேலைக்கு பார்ப்போங்க. நீங்களாம் என்ன சமைக்கிறீங்க அம்மா என்ன சொல்லுங்கள். தங்கமயிலே என்ன விளையாண்டுட்டு இருக்கானா?
மாமா. ஆமா மாமா, கீழே படுக்க வச்சு அழுதுட்டு இருந்தா. இப்பதான் கொஞ்ச நேரம் தூக்கி மடியில வச்சேன்.
சரிப்பா, காலையில் ஃபுட்டு பழைய சோறு சாப்பிட்டு நீ சமைக்கலாம்.
ஆமாங்க. ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் காலையில் உணவு சாப்பிட்டு வாத்துகளுக்கும் போட்டாச்சு. பூனைக்கு பாருங்கள் பால் கோவா போட்டிருக்கேன், சாப்பிட்ருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், குடல் சுத்தமாக கழுவியாச்சு. கொழுப்பு தனியாக எடுத்து வச்சிட்டேன். வெங்காயம் வணங்கிட்டு இருக்குது.
ஆதி குட்டிக்கு தண்ணி காய வச்சாச்சு. இப்போ மாமா வந்து தண்ணி உலாவர் கூட்டிகிட்டு இருக்காங்க.
நான் வேலை வீட்டை.
ம் சரிப்பா. இன்னைக்கு வந்து தங்குட்டிக்கு தலை குளிக்க வைக்கணும்.
ஆமாம், ம் நீ பாருங்க. ம் தலைக்கு குளிக்க வைக்க போகிறாங்க இன்றைக்கி.
போலாமா? ஆமாம், செல்லக்குட்டிக்கு.
ம் நல்லா போய் குளிக்க வச்சிங்க, நான் போய் சமைக்கிறேன்.
ம் சரி சாமி.
ம் தலைக்கு குளிக்க வச்சு எத்தனை நாள் இருக்குது?
ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா தலை குளிக்க வைப்பேன். ரெண்டு பாஞ்சு நாள் ஆச்சு.
பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா தலைக்கு குளிக்க வைக்கிறதா சாமி?
ஆமாம்.
சரிம்மா.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், குடல் குழம்பு வெந்துட்டுருக்குது. சிம்லேயே வச்சு வேக விடணும், அப்போ தான் நல்லா வேகும். பாருங்கள், தக்காளி ரசத்துக்கு தாளிச்சு விட்டாச்சு. இதெல்லாம் போட்டு செஞ்சிட்ருக்கேன் பாருங்கள். அதுக்குள்ளே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காயத்ரியும் ஆதிரன் தங்கமும் தூங்கிட்டாங்க. மணி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டரை மணி. நைட்லாம் குட்டி தங்கம் எந்திரிக்க மாட்டானான்னு கேட்குறீங்களே, எந்திரிச்சு எந்திரிச்சு தூங்காமல் இருந்திருப்பா போல. பாருங்கள், பன்னெண்டரை மணி தூங்கிட்டு இருக்கிறா. நான் என்னடா ஆளையே காணோம்னு பார்க்குறேன், நான் சமைச்சிட்டு பார்க்குறேன் தூங்கிட்டு இருக்கிறா. சமையல் ரெடி பண்ணிட்டேன். ரசம் ரெசிபி வந்து தனியாக ஒரு ஒன் கிளிப் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அது தனியாக நான் உங்களுக்கு Ela Gayu டைமில் வீடியோ போட்டுவிட்றேன், பாருங்கள். ஏன்னா இது கூட போட்டால் ஒரு சிலர் பார்க்க மாட்டீங்க, பார்க்காமையே ரசம் ரெசிபி போடுங்க போடுங்கன்னு கமெண்ட் பண்ணுவீங்க. அதனால் தனியாகவே அந்த வீடியோ வந்து Ela Gayu டைம் சேனலில் இருக்கும், சரிங்களா? கண்டிப்பாக பாருங்கள். எப்படி கரெக்டாக எழுந்திரிச்சு வந்துட்டா பார்த்தீங்களா? கறி வேகும் போதா
ஓ பசிக்குதுல்ல அப்புறம்.
கறி துண்டிருச்சு. அப்புறம் சொல்லுவான் முன்னாடி.
இப்போதான் திறந்து பார்த்து இது வாங்கிட்டு உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன்.
இது ஊற்றணும்ல, அதை ஊற்று, ஊற்று. நான் ரசம் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன், ரசம் ரெசிபி வீடியோ.
சரி சரி. ம்
நல்லா வெந்துருச்சான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ம் ம்
பார்த்துட்டியா வெந்துருச்சான்னு? சரி கலரு கிளறி விட்டு சிம்லியாக வச்சிட்டியா? சரி விடு, நான் பார்த்துக்கிறேன்.
ம்
கடைசியாக தேங்காய் பூ போடணும்.
சரிம்மா.
தம்பி தூங்கிட்டானப்பா.
தூங்கிட்டேன் சாமி.
சாப்பாடு வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரசம் வச்சாச்சு. இங்கே பாருங்கள், கலர்ஃபுல்லான ரசம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பரான தக்காளி ரசம்.
Ela Gayu டைமில் மறக்காமல் வீடியோ பாருங்கள்.
ம் பார்த்துட்டு நீங்களும் செய்யுங்க.
ஆமாம், எப்படி இருந்துச்சு சாப்பாடுன்னு சொல்லியிருந்தீங்க.
செம்ம டேஸ்ட்டு.
ஆ
ரத்தம் குழம்பு டேஸ்ட்டு. இப்போ அடுத்து வந்து
ரத்தங்கோல் வந்துங்க வேறு லெவல் இருந்துச்சு.
ஆமாம், நானும் ரெண்டு பாக்கெட் போட்டு சாப்பிட்டேன். இன்னுமே வாய் அதுதான் கேட்குது. ஆனால் வயிற்றுல இடம் இல்லை, ரசம் ஊற்றி சாப்பிடணுமேன்ட்டு இப்போ ரசத்துக்கு போயிட்டேன்.
ஆமாம், நைட்டு கொஞ்சம் சாப்பிட்டு காலையில் சூடு பண்ணி சாப்பிட்டது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குதுல்ல.
இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாங்க.
மீன் குழம்பு மாதிரியே ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்பும் சரி.
ம்
நைட்டு இந்த சுட சுட சாப்பிட்றத விட அடுத்த நாள் காலையில் சுடுசோறு வச்சு பழைய குழம்பு தின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. நாங்கள் இந்த இடையில ரெண்டு டைம் மட்டன் எடுத்தோம்லங்க, மறுநாள் அந்த மாதிரி சூடு பண்ணி சாப்பிட்டோம்.
ஆமாம்
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆமாம், கொஞ்சமாக ஒரு அரைக்கரண்டி இருந்தால் போதும்.
அதே மாதிரி இதையும். ஆமாம்
நல்லா சுண்டை சுண்டை என்னன்னா சுண்டை குழம்பு மாதிரி டேஸ்ட்டு அப்படியே நிறைய ஒரு குண்டானே ஒரு சாப்பிட்லாம் போல இருக்குது.
ஆமாங்க. இப்போ இதையும் நாம அப்படிதான் பண்ண போகிறோம்.
ம் சரி தாங்க, சாப்பிடு.
ஆ சரி சாமி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு விலாக் போட்டாச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குடல் குழம்பு ரெசிபி போடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணாதீங்க. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டேன். மீண்டும் வேணும்னா நான் அது மட்டும் செப்பரேட்டாக எடுத்து போடுறேன். ரசம் வைக்கிற ரெசிபி வந்து Ela Gayu டைம் சேனலில் பப்ளிக் பண்ணியாச்சு. அந்த லிங்க் கூட நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காம அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Bye friends.